என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் இந்த ஐஸ்வர்யாவை காணுமே. பாவம், அவங்க வீட்டில் என்ன பிரச்சனையோ தெரியல.
ச்சே, இவ்வளையா பார்த்தேன் நான். ஏன் தான் பார்த்தேனே இவளை. இவளை பார்த்தாலே அப்படியே கோவமாக வருது.
வா சௌமியா, எங்கே காலேஜ் போறியா?
ஆ, என்னை பார்த்தா எப்படி தெரியுதா?
இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன். சரி வா, நானும் பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம்.
உன் கூடலாம் எவ வருவா? நீ போகிறதா இருந்தால் போய்க்கோ. தூ, எங்கேருந்து தான் வராளோ. இவளை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு.
ஆதி, ஏ ஆதிரா, இன்னும் பஸ்ஸு கிளம்பல தானே? அப்பா ஐஷு, உனக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தேன். கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன். இன்னும் பஸ் கிளம்பல, வா வா. அப்படியா, சரி சரி. நான் கூட எங்கே பஸ்ஸு கிளம்பிடுச்சோன்னு நினச்சின்னு இருந்தேன்டி. என்ன ஆதி, உங்கள் சொந்தக்காரு இங்கேயே நின்றுன்னு இருக்காங்க? சும்மா இருடி ஐஸ்வர்யா, அவளும் என் மேலே கோவமாக இருக்கா, நீ வேற.
ஓஹோ, இவ ஒருத்தி வந்து சேர்ந்துக்கினாலா? ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க பாரு ஜோடி. ச்சே, இவளுங்க ரெண்டு பேரும் பார்த்தாலே அப்படியே கடுப்பாகுது.
ஆமாம், ஏன் ஐஸ்வர்யா லேட்டாச்சு? என்ன வீட்டில் இன்றைக்கும் எதனா பிரச்சனையா? ஆமாடி ஆதி, உனக்கே தெரியும் இல்லையா எங்கள் சித்தி. சரி விடு விடு, காலையில் எதுக்கு அதை பற்றி பேசி நீயே மூட் ஸ்பாயில் பண்ணிக்காத. சரி வா, காலேஜுக்கு போகலாம். காலேஜ் பஸ் வந்துருச்சு பாரு.
என்னங்க, உங்கள் அம்மா வந்த வேலையை கரெக்டாக பார்த்துட்டு போயிட்டாங்கல்ல?
என்ன கீதா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிச்சயமா இரு.
என்னத்த ஒன்றும் இல்லை, உங்கள் முன்னாடியே நம்ம பொண்ணை பற்றி என்னை பற்றி என்னெல்லாம் பேசுனாங்க, ஒன்றும் இல்லைன்றீங்க?
அவங்க நம்ம மேல இருக்கிற அக்கறையில பேசுறாங்க கீதா, அதெல்லாம் ஏன் நீ தப்பா நினைச்சுக்கிற? விடு விடு, வயசானவங்க இல்ல, பாவம்.
ஓ, அப்போ வயசானவங்கன்னா என்ன வேணால் பேசலாமா?
ஐயோ போ கீதா, எதனா வேலை இருந்தா பாரு போ. சும்மா ஏன் பேசி பேசி நீ இன்னும் சண்டையை வர வைக்கிற? போ. இதென்ன வண்டி சாவி இங்கே இருக்கு? சாமியா வண்டி எடுத்துன்னு போலியா?
அதுவா, ஒன்றும் இல்லைங்க. வண்டியில் போனால் பெட்ரோல் செலவு ஜாஸ்தி ஆகுதுன்னு நம்ம பொண்ணு பஸ்லேயே போகிறாமான்னு வண்டி விட்டுட்டு போயிட்டான்.
ஓ அப்படியா, பரவாயில்லையே.
பார்த்தீங்களா நம்ம பொண்ணு எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான்னு?
ஆமா ஆமா.
இந்த மாதிரி பொண்ணை போய் உங்கள் அம்மா எப்போ பாரு குறை சொல்லினே இருக்கிறாங்க.
சரி விடு விடு கீதா, இதை பத்தி பேசி இனி எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ போ, வேலை இருந்தா பாரு. ஜீவா.
Yes come in. இது என்னடா சக்தி புதுசா உள்ள வர பர்மிஷன் எல்லாம் கேட்டுன்னு இருக்க?
இல்லடா மச்சான், ஆயிரம் தான் நீ என் ஃப்ரெண்டா இருந்தாலும் இந்த கம்பெனியோட பாஸ் நீ தானடா. உன்கிட்ட பர்மிஷன் கேட்காம எப்படி?
போதும்டா நீ கலாய்ச்சதெல்லாம், வா உக்கார் வா. அப்புறம் சக்தி எப்படி இருக்க? வீட்டில் அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்கோ? என்ன திடீர்னு எந்த பக்கம்?
ஒன்றும் இல்லடா மச்சி, சும்மா ஒரு விசிட் தான். லாஸ்ட் டைம் உன்னை பார்க்குறப்போ எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ எப்படி, எல்லாம் ஓகேவா?
ம்டா ஓரளவுக்கு ஓகே. அதே நினச்சினந்தா வேலைக்கு ஆகுமா? நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டாவாடா?
அது சரி, அம்மா எப்படி இருக்காங்க?
ம் அவங்களும் ஓகே தான்டா, ஆனால் முன்ன மாதிரி இல்லை. உனக்கே தெரியும் இல்லையாடா, அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அம்மா ரொம்ப உடஞ்சிட்டாங்க.
ஆமாடா, ஆனா உங்க மாமாவும் மாமா பொண்ணும் அப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
கரெக்ட் தான்டா, நானும் எதிர்பார்க்கல. சொந்தம் பந்தம் எல்லாம் பணம் புகழ் ஆஸ்தி இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான்டா. அது ஏன் Love கூட அவ்வளோதான், பணத்தை பார்த்து தான் வருது.
உங்க மாமா பத்தி கூட நான் ஆச்சரியப்படலடா. ஆனா உன்னை உயிருக்கு உயிரா விரும்பின உங்க மாமா பொண்ணு அவ உன்னை எப்படிடா உதறிட்டு போனா?
அதான் சொல்லியா மச்சான், எங்கள் அப்பா இறந்த உடனே எங்கள் கம்பெனி எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. அப்போது எப்படிடா என்ன விரும்புவா? எனக்கும் தெரியல அவ என் காசுக்காக தான் என்ன விரும்பியிருக்கான்னு.
ஆனா ஜீவா, நீ கிரேட்ரா. கம்பெனி என்னவே லாஸ்ல போனாலும் உங்க அப்பா இருந்தப்ப எந்த நிலைமையில இருந்துச்சோ அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டடா. Really hats off to you.
அந்த கடவுளோட ஆசீர்வாதம் தான்டா, இல்லைனா நான் என்ன ஆயிருக்குவேனோ எனக்கே தெரியாது.
விடுமச்சான், உன் ஃபியூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பொண்ணே உன்னை பார்த்து பொறாமப்படும், பாத்துக்கேன்.
இனி எனக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லைடா. வரப்போகிற பொண்ணு கூட என்கிட்ட இருக்கிற பணத்துக்காக தானடா கல்யாணம் பண்ணிக்குவா.
இல்லடா ஜீவா, எல்லாரையும் அப்படி நினைக்காத. கொஞ்சம் நல்லவங்களும் இருக்க தான் செய்யறாங்கடா.
பார்க்கலாம் பார்க்கலாம், அந்த நல்லவங்க எப்போ என் கண்ணுக்கு கிடைக்க போகிறாங்கன்னு.
சரிடா ஜீவா, வேலை எதனா இருக்கா? முடிஞ்சிச்சுன்னா அப்படியே வெளியே போலாமா?
இதோ ஒரு நிமிஷம்டா. ஹலோ சங்கீதா, நான் அனுப்ப வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பியாச்சு. சைன் பண்ணுறது எதனா இருந்தால் என் டேபிளில் எடுத்துன்னு வந்து வைங்க, நான் நாளைக்கு சைன் பண்ணுறேன்.
ஆ ஓகேங்க சார்.
சரி வாடா சக்தி, நம்ம போகலாம்.
என்ன அது, என்ன ஆச்சு? யாரை தேடுற? அதுவா, ஒன்றும் இல்லை ஐஷு. சௌமியா நம்ம கூட தான் பஸ் ஸ்டாப்பில் நின்னா, ஆனால் அவள் வரலையே, அதான் பார்த்தேன். ஆமாம் வரல. ஆனால் அவளை பார்த்தா இன்னைக்கு காலேஜ்க்கு வந்த மாதிரி தெரியலையே, வேற எங்கேயோ போகிற மாதிரி இல்லை இருந்துச்சு. அச்சச்சோ, எங்கே போனான்னு தெரியலையே. எங்கள் பெரியப்பா கேட்டால் ரொம்ப கவலைப்படுவாங்கடி. நீ ஏண்டி இவ்வளோ கவலைப்படுற? அவள் தான் உன்னை மதிக்கவே மாட்டேன்றாள்ல. இருக்கட்டும்டி, பரவாயில்ல. இருந்தாலும் அவள் எங்கே போனான்னு தெரியலையே காலேஜ்க்கு வராமல். ஒரு விஷயத்தை கவனிச்சியா ஆதி? அவள் கூடவே ஒருத்தி சுற்றின்னு இருக்காளே, அந்த பாரதி, அவளும் இன்னைக்கு காணோம். ரெண்டு பேரும் காலேஜ்க்கு வராததை பார்த்தா ரெண்டு பேரும் எங்கேயோ போயிருக்குவாங்கடி. நீ விடு, கவலைப்படாத அப்படின்னு நான் சொல்கிறேன். இருந்தாலும் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே. அம்மா மதர் தெரசா, எல்லார பற்றியும் கவலைப்படுறத விட்டுட்டு உந்த நீ பாருடி. இதெல்லாம் கேள்விப்பட்டா எங்கள் பெரியப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்கடி. பரவாயில்ல விடு, இப்போ நான் அவங்க பொண்ணு எப்படியாப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீ எதுக்கு எல்லார்கிட்டையும் கெட்டவன் பேர் வாங்கிக்கிற? தப்பு பண்ணுறதெல்லாம் ஆவோ, மாட்டிக்கிறது நீ. என்னவோ தெரியல ஐஷு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எதனா ஒன்று ஆச்சுன்னா எங்கள் பெரியம்மா என்ன தான் பிடிச்சின்னு திட்டுவாங்க. பாத்தியா, இதுக்கு தான் நான் சொன்னது, அவங்க பொண்ணை பற்றி நல்லா தெரியிட்டோம் அவங்களுக்கு, விடு.
சாரி டி சௌமியா, ரொம்ப சீக்கிரம் வந்துட்டியா? நான் கொஞ்சம் லேட் ஆயிட்டேன். பரவாயில்லடி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்டி இவ்வளோ லேட்டு? வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுடி. அது வேற நீ வரேன்னு சொல்லியிருந்தல, அதான் அக்கா எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணி வந்தாடி. நான் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன்னு தெரியுமாடி உங்கள் பங்களாவை பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டில் கூட எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்கடி உன்னை மீட் பண்ணுறதுக்கு. அப்படியா? ம் ஆமாடி. நான் வேற எங்கள் வீட்டில் கம்பைன் ஸ்டடீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்டி. விடு விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ தான் அந்த ஆதியை பார்த்தேன்டி. அவளும் அவள் ஃப்ரெண்டும் காலேஜுக்கு போனாலுங்க. போனால் போட்டோம் விடுடி. அதுக்கு இல்லை, நான் எங்கள் வீட்டில் குரூப் ஸ்டடீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இவ வேற பார்த்துட்டா போய் எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லிடுவாளோன்னு பயமாக இருக்குடி. சொன்னா சொல்லின்னு போகிற விடுறி. உங்கள் பாட்டியை தான் யாரும் வீட்டில் மதிக்கிறது இல்லைல்ல. ஆமாம் மதிக்கிறது இல்லை, இருந்தாலும் எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லிட்டா கொஞ்சம் கஷ்டம். அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. விடு விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம். சரி வா, எங்கள் அண்ணன் கார் எடுத்துன்னு வரேன்னு சொல்லியிருக்கான், நம்ம காரில் போகலாமா? உங்கள் அண்ணன் வரேன்னு சொல்லியிருக்காங்களா? ஆமாடி, எங்கள் அண்ணனும் வீட்டில் தான் இருக்கான். நான் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு வராங்கன்னு சொன்னேன், அவனே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். ம் ஓகேடி, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஒன்றும் பயப்படாதடி, நான் தான் இருக்கேன் இல்லை கூட. ம் சரிடி பாரதி. அப்பா ஒரு வழியாக எல்லாம் தைச்சி முடிச்சாச்சு. ஏன்னா முதுகு ரொம்ப நோவுது, தாங்க முடியல வலி.
அம்மா அம்மா என்ன பண்ணுறம்மா? இன்னும் தைச்சின்னு தான் இருக்கியா?
வாமா ஆதி, வந்துட்டியா? வா வா, இப்போ தான் தைச்சி முடிச்சம்மா.
அம்மா உனக்கு காலையிலேயே நான் சொல்லிட்டு போனேன் இல்லைம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு. நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்களா இல்லையா?
ரெஸ்ட் எடுத்தால் ஆகுமாமா, இதெல்லாம் தைச்சி கொடுக்க சொல்லியிருக்காங்கல்ல, இதை தைச்சிட்டா அப்புறமா நான் நிதானமாக ரெஸ்ட் எடுத்துக்குவேன்.
சரிம்மா, அதான் ஆச்சு இல்லை, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
இல்லை ஆதி, இப்போ தான் நீ வந்திருக்க, வா, உனக்கு எதனா வேணுமா நான் செஞ்சு தரேன், காஃபி வச்சு தரேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கம்மா, போய் கொஞ்ச நேரம் படுங்க. என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. ஆமாம், பாட்டி எங்கே காணோம்?
என்னன்னு தெரியலடா, பெரியப்பா வீட்டுக்கு போகிறேன்னு போனாங்க, இன்னும் வரல, அங்கே தான் இருக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையேம்மா, பெரியப்பா வீட்டில் இவ்வளோ நேரம் தங்க மாட்டாங்களே, எப்போ போனாங்க?
நீயும் தர்ஷினியும் கிளம்புன உடனே போயிட்டாங்க.
அப்படியா, சரி இருங்க, பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ம் சரி கேளுமா, நான் கொஞ்சம் அப்படி படுக்கிறேன்.
ம் சரிம்மா, போங்க. ஹலோ பெரியப்பா.
ஹலோ சொல்லுமா ஆதி, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை பெரியப்பா, பாட்டி காலையில் வீட்டுக்கு வந்தாங்களா?
ஆமாம்மா வந்தாங்கோ, வந்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்களே.
என்ன அப்பயே கிளம்பிட்டாங்களா? ஆனால் இன்னும் இங்கே வரல பெரியப்பா.
என்னது வரலையா? இல்லைம்மா, காலையில் அப்படியே கிளம்பிட்டாங்க, இங்க கொஞ்ச நேரம் கூட இருக்குல்ல.
பெரியப்பா கேட்குறனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அங்கே எதனா பிரச்சனையா?
உனக்கே தெரியும் இல்லையாம்மா, எப்பவும் போலதான்.
இப்போ பாட்டி எங்கே போனாங்கன்னு தெரியலையே. சரி பெரியப்பா, நான் போய் தேடுறேன். முடிஞ்சால் நீங்களும் கொஞ்சம் தேடுங்க.
சரிம்மா சரிம்மா, நான் பார்க்குறேன் இரு.
ஆ சரி பெரியப்பா, நான் வச்சிடுறேன். நான் நினச்சது கரெக்டாக போச்சுமா. பெரியப்பா வீட்டில் ஏதோ பிரச்சனை. பாட்டி அங்கேருந்து காலையிலே கிளம்பிட்டாங்களாம். எங்கே போனாங்கன்னு தெரியலையே.